வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உறுதி, ஐஎம்எஃப்பிடம் பகிரப்பட்டுள்ள விவரங்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவனுக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை, நிர்வாகம் எடுத்த தீர்மானம். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பாடசாலை மாணவர்களின் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட கருத்து. பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இரு வர்த்தகர்கள் கைது. யாழ்ப்பாணத்திலிருந்து மற்றுமொரு விமான சேவை. தகாத உறவால் பறிபோன உயிர், காதலர் தின இரவில் நடந்த பயங்கரம். ஐரோப்பாவிலிருந்து இலங்கை வந்த இளம்பெண்ணுக்கு ஹோட்டலில் நடந்த துயரம். இனி தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் நாடாளுமன்றில் நாளை சமர்ப்பிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகளையும் மேலும் அரச வேலைகளையும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவுக்குள் இவை இருக்கும் என்று நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தேவைகளுக்கு ஏற்ப வரவு செலவு திட்டத்தின் விவரங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசு துறையின் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும், ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று நிதியமைச்சின் அதிகாரி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்பட மாட்டாது என்றும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார். பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சக ஒதுக்கீடுகள் நானூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய்களாக உள்ளன. இதில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு பில்லியன் தொடர்ச்சியான செலவினங்களுக்காகவும் அறுபது பில்லியன் ரூபாய்கள் மூலதன செலவினங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நான்காம் வருட சட்டத்துறை மாணவனுக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை மீள பெறப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவனுக்கு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுள் நடைபெற்ற மூன்று வெவ்வேறு விடயங்களில் ஒன்பது மாணவர்களுக்கு வகுப்பு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறித்த வகுப்பு தடை குறித்து மாணவர் ஒன்றியத்தின் செயலாளராக அண்மை காலம் வரை செயலாற்றிய சட்டப்பீட மாணவனான சிவகஜனால் விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டது. அதனை அடுத்து தன் மீது பாரதூரமான அவதூறை ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு சிவகஜன் செவி வழங்கினார் என பேராசிரியர் ரகுராம் துணைவேந்தரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். பேராசிரியர் எஸ் ரகுராம் கலைப்பீடாதிபதி பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்த மறுநாளே குறித்த முறைப்பாடு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முறைப்பாட்டின் அடிப்படையில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் சட்டத்துறை மாணவன் சிவகஜனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. இந்த வகுப்பு தடை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி எஸ் ரகுராம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விதிக்கப்பட்டுள்ளது என்று துணைவேந்தரால் மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்குட்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு சட்டத்துறை மாணவன் சிவகஜனால் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையிலேயே மாணவன் மீதான வகுப்பு தடை நீக்கப்பட்டுள்ளதாக மாணவனுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வகுப்பு தடை நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாலும் சட்ட விதிமுறைகளை மீறி மாணவனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிராகவும் இழப்பீடு கோரியும் வழக்கினை தொடர்ந்து முன்னெடுக்க உள்ளதாக மாணவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நபர் ஒருவர் கடத்தப்பட்டு எட்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய பணத்தை கொள்ளையடித்த குற்றச்சாட்டில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் எட்டாம் திகதி யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் நபர் ஒருவரை கடத்தி பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே பெண்ணொருவர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் முன்னூறு மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருந்தார். அதே நேரம் பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதினேழாம் திகதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முன்மொழியப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளையிலிருந்து கல்முனை நோக்கி வந்த தனியார் பேருந்து வண்டியில் வைத்து சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் இரு வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காத்தான்குடி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இதன்போது பிரித்தானியாவில் தயாரிக்கப்பட்ட இருபத்தி ஐயாயிரத்து நானூற்று இருபது சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திற்கு கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து சேவைகள் இடம்பெற்றால் சிறப்பானது என கனேடிய தூதுவர் எரிக் வால்ஷ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்ட இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஷ் வடக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்ட இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஷ் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுற்றுலாத்துறையில் அபிவிருத்தி அவசியம், பாதை வலையமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டியுள்ளது. பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள், கப்பல் போக்குவரத்து என்பவையும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இலங்கைக்கு வருகை தரும் புலம்பெயர் தமிழர்கள் தமது பயணப் பொதிகளை பேருந்துகளில் யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பிவிட்டு கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணத்தை வந்தடைகின்றனர் என கனேடிய தூதுவர் எரிக் வால்ஷ் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பலத்த எதிர்பார்ப்பு நிலவுவதாகவும் குறிப்பிட்ட தூதுவர், அரசாங்கம் கூறிய விடயங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் மக்கள் ஆவலாக இருக்கின்றமையை தான் சந்தித்த சிவில் சமூக குழுக்களிடமிருந்து அறியக்கூடியதாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பொத்துப்பிட்டியவில் உள்ள பத்தினாவத்த பகுதியில் தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வெத்தகல கலவானை பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண்ணொருவர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வரும் நிலையில் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் காதலனும் வீட்டில் இருந்தபோது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதனை அடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்போது வீட்டில் இருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் கலவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக முப்பத்து ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு சுற்றுலா பெண்ணொருவர் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம ஹோட்டல் ஒன்றில் வைத்து ஸ்பெயினைச் சேர்ந்த குறித்த பெண்ணை தகாத முறைக்கு உட்படுத்திய மற்றொரு வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் முப்பத்து எட்டு வயதுடைய நோர்வே நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பது வயதான ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணம் மேற்கொண்டு இலங்கை வந்து வெலிகமவின் பெலனே பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அதே ஹோட்டலில் தங்கியிருந்த நோர்வே நாட்டைச் சேர்ந்த சந்தேக நபர் தன்னை தனது அறைக்கு அழைத்து சென்று தகாத முறைக்கு உட்படுத்தியதாக இளம்பெண் வெலிகம போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் நடந்தபோது சுற்றுலா பயணியான பெண் மது அருந்தியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் சந்தேக நபரான நோர்வே நாட்டவரை வெலிகம போலீசார் கைது செய்து மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்தனர். சம்பவம் தொடர்பில் வெலிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.